எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி டுவெண்ட்டி சிக்ஸ் டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் யுவர்செல்ஃப். உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும். This is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க, லைஃப்பில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு. Money not happy. பணம் மட்டும் மகிழ்ச்சி கொடுக்கறதில்ல, ஒரு மனுஷனுக்கு நிம்மதி கண்டிப்பாக தேவை. இன்னொன்று என்னன்னு சொல்லுங்கள், நிம்மதி. தென் இன்னொன்று என்ன சொல்லுங்கள், அதை விட முக்கியமானது ஒழுக்கம். எப்பயுமே ஒழுக்கத்தை வந்து கடைபிடிங்க, சரிங்களா? உங்களுடைய நேர்மை நேர்மை என்றைக்கும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இதில் நீங்கள் நம்புங்க, பிலீவ் பண்ணுங்க, சரிங்களா? மணி மட்டும் not happy. பணம் மட்டும் வச்சுருக்கவங்க ஹாப்பியாக இல்லை. பணம் வச்சிட்டு இருக்கவங்கள்ட்ட போய் நீங்கள் கேளுங்களா, என்கிட்ட எல்லா பணமும் இருக்குது, பெரிய பெரிய பங்களா வச்சுருக்கேன், பத்து வீடு வச்சுருக்கேன், பத்து கடை வச்சுருக்கேன், ஸ்விம்மிங் பூல் கட்டியிருக்கேன், என்னோடய டெரஸ் மொட்டை மாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளைட்டே நிப்பாட்டலாம், எல்லாமே இருக்குது, சொகுசு கப்பல் அதில் போயிட்டுருக்கேன், அதில் வாழ்ந்துட்டுருக்கேன், எல்லாமே இருக்குது, ஒன்றே ஒன்றும் இல்லை. என்னது? நிம்மதி இல்லை. அதை அனுபவிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. இவ்வளவும் அனுபவிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் இல்லை, கிடைக்கல. ஆ என்னவோ எல்லாம் இருந்து பணம் இருந்து ஒரு மனிதன் பணம் இருந்தால் அவன் பெரிய எல்லாத்தையும் விலைக்கு வாங்கலாம் என்று இந்த உலகத்தில் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். பணம் இருந்தால் எல்லாம் வாங்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். பணம் மட்டும் இருந்தால் எல்லாத்தையும் வாங்க முடியுமா? நிம்மதி இருக்கணும், அந்த குடும்பத்தில் நிம்மதி இருக்கணும். பணம் இருக்கிற குடும்பத்தில் நிம்மதி இல்லை, நிம்மதி இருக்கிற குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை. நிம்மதியாக இருக்கிறவங்க குடும்பத்தில் பணம் இல்லை. இதுதான் வாழ்க்கை. இப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எப்படிங்க சந்தோஷம் இருக்கும் அந்த வீட்டில்? ஆ ரெண்டுமே தேவைங்க. மணியும் தேவை, தென் வந்து பார்த்திங்கன்னா நிம்மதியும் தேவை. பணம் மட்டுமே money is not happy. பணம் மட்டுமே மகிழ்ச்சி கொடுக்குதுன்னா அதுவும் சொல்ல முடியாது. பணத்தை வச்சுக்கிட்டு இருக்கவங்கள்ட்ட போய் கேட்டோன்னா அதோட ரிசல்ட் என்னன்னு தெரியும். உன்னை பற்றி யோசி, திங்கப்பட்டு ரிசல்ட். உங்கள்கிட்ட கோடி கோடியாக பணம் இருக்குது, ஆனால் நிம்மதி இருக்கா? எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிக்கலாம், நிம்மதியை விலைக்கு வாங்க முடியுமா?
ஏங்க இந்த பணம் இருக்குங்க, பென்ஸ் காரில் போகிறேன், ஸ்பாவில் போயிட்டு நான் வந்து அப்படியே என்னுடைய ஹெல்த் கண்டிஷனை பார்த்துக்கிறேன், எல்லாமே ஜாலியாக இருக்கேங்க. ஒரு என்னை சுற்றி என்னை கை அமுக்கி விட ஒரு ஆள், கால் அமுக்கி விட ஒரு ஆள், எல்லா எடுப்படியும் வச்சுருக்கேங்க. ஜாலியாக இருக்கேங்க. சிரிக்க கூட முடியாது அவங்களெல்லாம், ஓடிக்கிட்டே இருப்பாங்க. வெளியில் சொல்ல முடியாது, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லைன்ட்டு. பெரிய பெரிய க பெரிய பெரிய லெஜெண்ட்ரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லாக வெளியில் கூட வர முடியாது அவங்களால. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூட வாழ முடியாது. எல்லாமே இருக்கும், நிம்மதி இருக்காது. ஸோ நிம்மதியை விலை கொடுத்து வாங்கவே முடியாது. அதனால் நம்ம ஏழைங்களுக்குலாம் இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், நிம்மதி மட்டும்தான் கடவுள் கொடுத்துருக்காரு. நீங்கள் நிம்மதியாக இருக்கீங்களா? சின்னதாக வாழ்ந்துட்டு இருந்தாலும் நிம்மதியாக இருக்கீங்களா? உங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கீங்களா? உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கா? அதுதாங்க நீங்கள் சம்பாரிச்சதுலே பெரிய சொத்து. சம்பாதிக்கிறதுலே பெரிய சொத்து எது தெரியுமா? தன்னுடைய குடும்பங்கள், தன்னோட பிள்ளைகள், பத்து பேர் சுற்றி இருக்கிறது தான் பெரிய சொத்து. நிறைய பேர் பணம் மட்டும் வச்சுருந்தா மட்டும் சொத்து சொத்து நிறையா இருக்கவங்க நிம்மதி இருக்குதா அவங்களுக்கு? அங்கே போய் கேட்டால் தான் அவங்களுக்கு தெரியும். பணம் வச்சுருக்கவங்கள்ட்ட போயிட்டு உங்கள்கிட்ட பணம் இருக்குங்க, உங்கள்கிட்ட கேட்டால் தானே தெரியும் நீங்கள் நிம்மதியாக இருக்கீங்களான்ட்டு. ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஒன்று ஒன்று கடவுள் வந்து மாற்றி மாற்றி தான் கொடுப்பார். தவமாக இருப்பாங்க பெண் பிள்ளைகள், ஆ பிறக்கணுன்ட்டு அந்த வீட்டில் ஆம்பளை பிள்ளை பிறந்துடும். சில பேர் வீட்டில் தவமாக இருப்பாங்க, எனக்கு ஒரு பெண் குழந்தை வேணும் அப்படின்ட்டு, அவங்களுக்கு போய் ஆண் குழந்தை பிறந்துடும். என்ன பண்ண முடியும்? வாழ்ந்து தான் ஆகணும். எல்லா பிள்ளைகளும் ஒன்று தான். பெண் பிள்ளைகளை பிறந்தால் நீங்கள் வந்து காசு பணம் அந்த நகையெல்லாம் சேர்த்து வைக்கணும். ஆண் பிள்ளைகள் பிறந்தால் அவங்களை படிக்க வச்சு நல்ல வேலை வாங்கி கொடுத்து சமுதாயத்தில் காரு பங்களா வீடு இருக்கா, எல்லா வசதி இருக்கான்னு அதை கேட்பாங்க. பெண் பிள்ளைங்களை இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்பயே வந்து நகைலாம் வச்சுருக்கீங்களா, என்ன போடுவீங்க, என்ன கொண்டு வரீங்க, அந்த மாதிரி கேட்பாங்க. ஆக மொத்தம் எந்த குழந்தை பிறந்தாலும் எதையாச்சும் ஒன்று நீங்கள் வந்து செஞ்சு தான் ஆகணும். அவ்வளோ கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணுறவங்க லைஃப்பும் புஸ்வானா மாதிரி ஆகிடுது. சங்கு சக்கரம் புஸ்வானா கதையாகிடுது. மனுஷன் எப்போ தான் புரிஞ்சுக்க போகிறான்? புரிதல் எப்போ ஒரு இடத்துல ஒருத்தவங்களுக்கு இருக்குதோ அங்கே தான் எல்லோரும் நல்லா இருப்பாங்க. அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல், உறவுக்குள்ளே, வீட்டுக்குள்ளே, ஹஸ்பண்டு ஒய்ஃப்குள்ளே, ஒரு ஸ்கூலில், ஒரு காலேஜில் ஒரு டீச்சர் சொன்னால் கேட்கணும், ஒரு காலேஜ் லெக்சரர் சொன்னால் கேட்கணும், ஒரு பிரின்ஸ்பால் சொன்னால் கேட்கணும். ஆ யார் கேட்குறோம்? Money not a happiness. அவங்கள போய் கேட்டால் தான் தெரியும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்கன்னு. பணம் வச்சுருக்கவங்க சந்தோஷமாக இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. நிம்மதியும் தேவை, அதையும் யோசித்து பாருங்கள், சிந்திங்க. உன்னை பற்றி யோசி, திங்க போட்டு யோசி. பணம் தேவை தான், அதை விட நிம்மதியும் தேவை. நீங்கள் நிம்மதியாக வாழ்கிறீங்களா அதுவே போதும். உங்களுக்கு எது கிடைச்சதோ அதை ஏற்றுக்கிட்டு போயிட்டே இருங்க, எல்லாம் உங்களை தேடி வரும். உண்மையான உண்மையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை தேடி வரும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு video நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.